கர்த்தர் நல்லவர் தேவ பிள்ளைகளே. எஸ், ஒரு நன்றி இயேசுவேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். உங்க இருதயங்கள் பயப்படாமல் கலங்காம இருக்கட்டும் என் அன்பு தேவ பிள்ளைகளே. ஆண்டவருடைய வசனம் நமக்கு அழகாய் கற்றுக் கொடுக்கிறது பாருங்க. இந்த வருஷத்துல கூட, இந்த வருஷத்தோட பாதி ஆண்டுகள், அதாவது இந்த வருஷத்துடைய பாதி நாட்களை முடித்து ரெண்டாவது மீதம் இருக்கிற ரெண்டாவது பகுதியா இருக்கிற இன்னொரு பாதி வாழ்க்கையை நம்ம வாழ்க்கை வாழ ஆரம்பிக்கிறோம். அதாவது இந்த வருஷத்துல 6 மாதங்களை முடிச்சு அடுத்து இருக்கிற 6வது மாதத்தை நம்ம தொடர்ந்து வாழ்க்கை வாழ சித்தம் வச்சுட்டு இருக்கிறோம். அந்த 6வது மாதத்திலையும் பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில முன்னாடி போன 6 மாதங்கள் வாழ்க்கை எப்படியோ ஒரு விதமாய் நம்ம தேவன் நம்முடைய நன்மைகளை தேவன் நமக்கு கொடுத்து நம்மளை வழிநடத்தி வந்தார். அடுத்து இருக்கிற 6 மாதத்துல முதலாவது வருகிற இந்த 7வது மாதம் பாருங்களேன், இந்த ஜூலை மாதத்துல தேவன் வித்தியாசமா நம்மளை வழிநடத்த ஆசைப்படுகிறார். தேவ பிள்ளைகளை, பரிசுத்தமான ஒரு வேத வசனத்தை நான் உங்களுக்கு தெரியப்படுத்தட்டும். இந்த ஜூலை மாதம் 7வது மாதத்திற்குரிய இந்த ஆண்டவருடைய வாக்குத்தத்த வார்த்தை ஒரு வசனத்தை நான் தெரியப்படுத்த நான் விருப்பப்படுகிறேன். பாருங்க, புதிய ஏற்பாட்டின் பகுதி 1 கொரிந்தியர்ல ஆண்டவருடைய வேத வார்த்தை தெளிவாய் சொல்லுகிறது. 1 கொரிந்தியர் 4வது அதிகாரம் 5வது வேத வசனத்தை நான் உங்களுக்காக நான் படிக்கட்டும் பாருங்க. ஆதலால் கர்த்தர் வருமளவும் நீங்கள் காலத்துக்கு முன்னே யாதொன்றை குறித்தும் தீர்ப்பு சொல்லாதிருங்கள். இருளில் மறைந்திருக்கிறவர்களை அவர் வெளியரங்கமாக்கி இருதயங்களின் யோசனைகளையும் வெளிப்படுத்துவார். அப்பொழுது அவன் அவனுக்குரிய புகழ்ச்சி தேவனால் உண்டாகும். எஸ், ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அவன் அவனுக்குரிய புகழ்ச்சி தேவனால உண்டாகும். நான் இயேசுவின் நாமத்துல தெரியப்படுத்திட்டேன் தேவ பிள்ளைகளே, இந்த 7வது மாதத்துல தேவனால் உங்களுக்கு ஒரு புகழ்ச்சி உண்டாக போகுது. ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். நன்றி இயேசுவேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். வசனம் சொல்லுகிறது, மனிதர்கள் உங்களுக்கு தெரியாமல் செய்கிற அநீதிகளை கர்த்தர் வெளிப்படுத்துவன் சொல்லுகிறார். மனிதர்கள் உங்களுக்கு தடைகளை ஏற்படுத்துகிறதை கர்த்தர் பார்ப்பேன் என்று சொல்லுகிறார். மனிதர்கள் உங்களை புறம்பே தள்ளி, மனிதர்கள் உங்களை புறம்பே அவமானப்படுத்தி, உறவு ஜனங்களுக்கு மத்தியில உங்களை அற்பமாய் பார்த்துட்டு இருக்கிறாங்கல்ல. ஆனா கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, நீங்கள் ஒன்னும் செய்யாதீங்க. உங்களை வஞ்சிக்கிற கூட்டமோ, உங்களை எதிர்க்கிற கூட்டமோ, உங்களை அவமானப்படுத்துற கூட்டமோ, நீ எதுவுமே நீங்க செய்யாதீங்க. வசனம் சொல்லுது, தேவன் வராரு, அவர் என்ன பண்றாரு? மறைபொருளை வெளிப்படுத்துவாரு, நீதியை செய்வாரு. உங்கள் வாழ்நாள்ல தேவனால் அவன் அவனுக்குரிய ஒரு புகழ்ச்சி உண்டாகும்னு சொல்றாரு. ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். பயப்படாதீங்க பிரதர், இந்த 7வது மாதம் தேவனால் உங்களுக்கு ஒரு புகழ்ச்சி உண்டாக போகுது. உங்களை ஏமாற்றி இருக்கிறாங்களா? உங்களை அநேக விதமான கசப்பு கிணற கொண்டு போயிருக்காங்களா? உங்களுடைய வாழ்க்கையில் இருந்த சமாதானத்தை பறிச்சுட்டாங்களா? உங்களை தூங்க விடாதபடிக்கு வேதனை, ஒரு விதமான கலக்கம், ஒரு விதமான இருதயத்தை காயப்படுத்துற மாதிரி உங்களுக்கு மனிதர்கள் பிரச்சனை எழுப்பி இருக்கிறாங்களா? வசனம் சொல்லு தேவ பிள்ளைகளே, கர்த்தர் வருகிறார்.
அவன் அவனுக்குரிய புகழ்ச்சி தேவனால உண்டாகும். நீங்க அமைதலா இருந்தீங்கல்ல, நீங்க பொறுமையா இருந்தீங்கல்ல, கர்த்தர் பார்த்து கொள்வார் என்று விசுவாசமா நீங்க காத்திருந்தீங்கல்ல, இந்த 7வது மாதம் புகழ்ச்சி உங்களுக்கு உண்டாகுது. தேவ பிள்ளையே, மகனே, மகளே, பயப்படாத. அவன் அவனுக்குரிய புகழ்ச்சியை கர்த்தர் உண்டு பண்ணுகிறார். உங்களை நிதானத்தோட வாழ்க்கையில நீங்க வாழ்ந்துட்டு இருந்தீங்கல்ல, உங்களுக்கு ஒரு புகழ்ச்சி இந்த நாட்கள்ல உண்டாகுதுங்க. பயப்படாம இருங்க, நீங்க கலங்காம இருங்க. அதாவது 1 கொரிந்தியர் 4வது அதிகாரம் வசனம் 5, அவன் அவனுக்குரிய புகழ்ச்சி தேவனால உண்டா இருக்கிறது. தேவனால் அவன் அவனுக்குரிய புகழ்ச்சி உண்டா இருக்கு. தேவ பிள்ளைகளே, உங்களுடைய மறைவுகளை கர்த்தர் வெளிப்படுத்துவார். உங்களுக்கு தேவன் நீதியை வெளிப்படுத்துவார். ஓ, உங்களை புறம்பே தூக்கி போட்ட ஜனங்கள் உங்களை தேடி வர கர்த்தரால் பண்ண முடியும். உங்க வேலைகளை கெடுக்கிற சத்துரு கூட்டங்களுக்கு முன்னாடி புதிய ப்ராஜெக்ட், புதிய ஆர்டர்ஸ கர்த்தரால தர முடியும். உங்களுடைய ஊழியங்களை தடை பண்ணுகிற நபர்களுக்கு முன்னாடி என் தேவன் ஒரு புதிய ஊழியத்தை கர்த்தரால் தர முடியும். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். பயப்படாம இருங்க, நீங்க கலங்காம இருங்க. அவன் அவனுக்குரிய புகழ்ச்சி தேவனால் வருகிறது. நீ தேவனால் புகழ்ச்சி அடையணும் பிரதர். நீ தேவனால ஊழியத்துல உயர்த்தப்படணும் பாஸ்டர், பிரதர், சிஸ்டர். நீ தேவனால நன்மை எடுக்கணும் பிள்ளையே. தேவன் உனக்கு நன்மையை தருவார். புகழ்ச்சி உண்டாகுகிற மாதமா இந்த 7வது மாதம் உங்களுக்கு ஆசீர்வாதமா மாறும். ஓ, 1 கொரிந்தியர் 4வது அதிகாரம் 5வது வசனம். கலங்காதீங்க. நீங்க தனியா இருக்கிறீங்களா? தள்ளப்பட்ட நிலைமையில இருக்கிறீங்களா? ஆறுதல் அற்ற நிலைமையில இருக்கிறீங்களா? தேவனால் உங்களுக்கு புகழ்ச்சி உண்டாகும். எஸ், கண்களை மூடி இப்ப நம்ம ஜெபிக்கலாமா? கண்களை மூடி அப்படியே விசுவாசத்தோட நான் பேசுறேங்க. கர்த்தருடைய நாமத்துல இந்த 7வது ஜூலை மாதம் நீ தேவனால் புகழ்ச்சி அடைவாய். தேவனால் சில ஜனங்களுக்கு மனுஷன் இருக்கிறாங்கன்ற மாதிரி புகழ்ச்சி வரும். சில மக்களுக்கு நான் இருக்கிறன்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனா நீ தேவனால புகழ்ச்சி அடையணும். எஸ், நன்றி இயேசுவே சொல்றீங்களா? கண்களை மூடி ஜெபிக்கலாம். ஓ, நன்றி அப்பா. ராஷா கோரிமாலா. ஓ, அவன் அவனுக்குரிய புகழ்ச்சி தேவனால வருது அல்லவா? தேவனால் வருகிற புகழ்ச்சி எங்களுக்கு உண்டாகட்டும் அப்பா. ஆண்டவரே அப்பா, 6 மாதங்கள் நீங்க கொண்டு வந்தீங்க, அதற்காக நன்றி. இந்த 7வது ஜூலை மாதத்துல அப்பா, படிக்கிற பிள்ளைங்க, வேலை செய்யற பிள்ளைங்க, எக்ஸாம் எழுதுற பிள்ளைங்க, ஆண்டவர் புதிய பிசினஸ் தொடங்குற பிள்ளைங்க, ஆண்டவர் கர்ப்பத்தின் கனிக்கு காத்திருக்கிற பிள்ளைங்க, மங்களமான காரிய திருமண காரியத்துக்கு காத்திருக்கிற பிள்ளைகளை என் தேவனை நீங்க கை கூடி வர பண்ணுங்க, கை கூடி வர பண்ணுங்கப்பா. நாங்க தேவனால் புகழ்ச்சி அடைய கர்த்தர் உதவி செய்யுங்க. ஓ லா ஷகா ரீமாலா. அற்புதங்கள் நடக்கட்டும் ஆண்டவரே. பாரங்கள் இயேசு நாமத்துல விலகி போகட்டும் அப்பா. துக்கங்கள் இயேசுவின் நாமத்துல விலகி போகட்டும் ஆண்டவரே. தேவனால் ஒரு அபிஷேகம், தேவனால் ஒரு உயர்வு, தேவனால் ஒரு ப்ரமோஷன், தேவனால் ஒரு அற்புதம் நடக்கட்டும் இயேசு நாமத்தால. உங்க கரத்துல நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.